வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. மதியம் தொடங்கிய மழை தற்பொழுது கேரளாவிலே தீவிரமடைந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. அதிகாலையில் டெல்டாவின் தெற்கு பகுதியில் தொடங்கிய மழை புதுக்கோட்டை மாவட்டம் தாண்டி சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் காலையில் கொடுத்தது. அதற்கு பிறகு மதியம் பனிரெண்டு பனிரெண்டரை மணி அளவிலே மன்னார்குடி நீடாமங்கலம் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை இடிமழை நீடாமங்கலம், கோவில்வன்னி, அம்மாப்பேட்டை மற்றும் சாலியமங்கலம், பூண்டி, தஞ்சாவூர் மற்றும் தஞ்சாவூருக்கு வடக்கே திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் மற்றும் திருவையாறு போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்தது. அதே போல கும்பகோணத்திற்கு மேற்கே பாபநாசம், கும்பகோணம் மற்றும் சுவாமிமலை போன்ற பகுதிகளுக்கும் கொடுத்திருக்கும். இந்த மழைப்பொழிவு அப்படியே திருச்சி மாவட்ட எல்லை பகுதி அன்பில் சென்றதும் செயலிழந்தது. இப்படி டெல்டாவில் எதிர்பார்த்த மழை இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பே தொடங்கிவிட்டது. நேற்றே தொடங்கியது, இன்றைக்கும் மதியம் சற்று பரவலாகவே கொடுத்திருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பொழியும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் ஒதுக்கி ஒதுக்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. இலங்கையிலும் கனமழை பொழிவு தொடங்கியிருக்கு. அது அதிகாலையில தென்கடலோரத்திற்கு வரும். அது தென்கடலோரத்துக்குள் வருவதற்குள்ளே கடலையே செயலிழந்திருது பெரும்பாலான நாள். சில நாட்கள் கடலோரத்திற்கு வந்து நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே நாம அதிகாலை மழை பொழிவும் நாளை எதிர்பார்த்திருக்கிறோம். இப்பொழுது மேலடுக்கிலே கிழக்கு காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிறது. அதாவது கொல்கத்தா தொடங்கி மேற்கு வங்கம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நாம் எதிர்பார்த்த அந்த கிழக்கு காற்று மேலடுக்கிலே வலுவாக பயணிக்கிறது. இந்த காற்று மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகத்தை விட சற்று அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே தற்பொழுது மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, ஒட்டுமொத்த கேரளா நல்ல மழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. இதற்கு மேல் இந்த கிழக்கு காற்றோட வேகம் குறைந்த பிறகு மேற்கு காற்று புறப்படுவது என்பது நள்ளிரவுக்கு மேல் ஆகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மேற்கு காற்று வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால நாளை அதிகாலை டெல்டாவில் எதிர்பார்க்கப்பட்ட மழை கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் நாளை மதியம் உண்டு. நாளை மதியம் டெல்டாவிற்கு மழை உண்டு. நாளை அதிகாலை எதிர்பார்க்கும் மழை மேற்கு காற்றோட வேகம் சற்று குறைவாக இருக்கிற காரணத்தினாலே, கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடுதல் இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று நின்ற பிறகு மேற்கு காற்று திரும்ப வேண்டும். அது நள்ளிரவுக்கு பிறகு ஆகிவிடும். அதனால நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள்ல வந்து மழைப்பொழிவு கொடுப்பது கேள்விக்குறியாக இருந்தாலும் உள் பகுதிகளில் குளிரக்கூடிய அந்த குளிர்ச்சி தன்மை கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம்.
ஆனால் பரவலாக பெரிதா இருக்காது, நேற்று போல் இருக்காது, கொஞ்சம் குறைந்த பரப்பில் இருக்கும். அடுத்தபடியா இன்றைக்கு நிறைய பேர் என்ன பார்த்ததெல்லாம், சே வந்த மழை போயிட்டு சார், என்ன சார் இப்படி பண்ணிடுச்சு, இந்த வார்த்தையை யாருக்குமே வேண்டாம், துளியும் வேண்டாம். காலை அது மாதிரி தான் சொன்னாங்க, என்ன சார் வந்த மழை போயிடுச்சு, தெற்கு பக்கம் இடி இடித்தது என்று ஒரு பக்கம், இன்றைக்கு வந்த மழை மதியம் வந்த மழை போய்விட்டது. துளியும் கவலைப்பட வேண்டாம், வந்த மழை போகத்தான் செய்யும். அங்கே பெய்கிறது இங்கே பெய்கிறது என்ற கவலை வேண்டாம். உங்களுக்கும் பெய்ய போகிறது, அங்கே வந்து விட்டது இங்கே வந்து விட்டது, எதிர்பார்த்தது போல் டெல்டாவில தொடங்கி விட்டது, நமக்கும் பெய்ய போகிறது என்ற நம்பிக்கை வேண்டும், கவலை இருக்கக்கூடாது. ஆகவே திருத்துறைப்பூண்டியிலிருந்து தொடங்கிய மழை சிவகங்கை மதுரை வரைக்கும் போன மழை, இன்றைக்கு நீடாமங்கலம் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை திருச்சி வரை சென்றிருக்கிறது. நாளை கண்டிப்பாக டெல்டாவில் பெய்யாத இடங்களுக்கு நாளையும், ஒருவேளை நாளை ஒதுக்கும் இடத்தில் நாளை மறுநாளும் என்று தினசரி மழை வாய்ப்பு உறுதி. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் முதல் இடத்தை பிடிப்பது தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களுக்கு அடுத்தபடியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம். இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு தெற்கே மழை பொழிந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு தெற்கு புறம் மழை தொடங்கியிருக்கு. ஆனால் இந்த மான இந்த மழைப்பொழிவு வந்து பரவலாகுமா என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். இருந்தாலும் அது மேற்கு நோக்கி போயிடும். அப்படியே வெள்ளியங்கிரி வழியாக கேரளா பகுதிக்கோ அட்டப்பாடி பகுதிக்கோ அல்லது சிறுவாணி பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாளை உறுதி. இருபத்தி ஏழாம் தேதி தான் நம்ம டெல்டா மற்றும் அனை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்தோம். இருபத்தி எட்டு தான் மயிலாடுதுறையெல்லாம் எதிர்பார்த்தோம். இருபத்தி ஒன்பது தான் விழுப்புரம்லாம் எதிர்பார்த்தோம். முப்பதாம் தேதி தான் சென்னை திருவள்ளூர்லாம் எதிர்பார்த்திருக்கிறோம். ஒன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். ரெண்டாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெல்லாம், ஒன்னாம் தேதியே கிருஷ்ணகிரி தருமபுரி, ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்படி இந்த பக்கம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் அரியலூர் பெரம்பலூர். இன்றைக்கும் அரியலூர் பெரம்பலூர்ல நுழைந்தது, ஆனால் முழுமையா உள்ளே போகல. காவிரி கரையோரத்தை ஒட்டியே அப்படியே திருச்சி மாவட்ட எல்லையை நோக்கி நகர்ந்தது. தஞ்சாவூர் வடக்கு பகுதி நீடித்து நின்ற மழைப்பொழிவு பாபநாசம் மற்றும் நீடாமங்கலம் அம்மாப்பேட்டை சாலியமங்கலம் இடைப்பட்ட பகுதியில். இதே போல் நாளையும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில நீடித்து நின்ற மழைப்பொழிவு கொடுக்கும் டெல்டாவில. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் திருச்சி, கரூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை எல்லாமே கொடுக்கும். நாளையிலிருந்து தான் கொஞ்சம் பரவலாகும். கோயம்புத்தூர் மாநகரம் மற்றும் மேட்டுப்பாளையம், ஈரோடு ஈரோடு மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் மஞ்சள் அறுவடை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. வடக்கு பகுதியில் பெரும்பாலும் மஞ்சள் அறுவடை நிறைவடைந்திருக்கிறது. தெற்கு பகுதி மஞ்சள் அறுவடையை விரைந்து முடிக்க கேட்டுக்கொள்கிறேன். மழை வாய்ப்பு இனிமேல் தினசரி இருக்கும். நாளையிலிருந்து தொடங்குகிறது ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாம். நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து உறுதி. கர்நாடக எல்லையோரம் இருபது இருபத்தி ஒன்பதோ முப்பதோ தொடங்கலாம். கண்டிப்பா ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றாம் தேதி கண்டிப்பா பெய்யும். ரெண்டாம் தேதி கனமழை காத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் திண்டுக்கல்லாம் கனமழை காத்திருக்கிறது இரண்டாம் தேதி எல்லாம், ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி எல்லாம்.
இப்படி டெல்டா மாவட்டங்களுக்கு உண்டு. இப்படியே படிப்படியாக வடகடலோரத்திற்கும் இரண்டாம் தேதி மூணாம் தேதியெல்லாம் கொடுக்க கொடுக்கும். இப்படி முதல் வாரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் உள் மாவட்டங்களுக்கும். ஆக மழை சுருக்கமா சொல்ல போனா மழை தொடங்கிட்டு இனிமே படிப்படியா பரவலாகும். வெப்பம் அவ்வளவா தெரியாது. அக்னி நட்சத்திரம் வரப்போகுது. ஆனால் அக்னி நட்சத்திர காலத்துல கூட இன்றைக்கு எவ்வளவு வெப்பம்? நாற்பது டிகிரி தான். நாற்பது என்பது எவ்வளவுன்னா நான் முப்பத்தி எட்டு என்பது நூறு, முப்பத்தி ஒன்பது நூத்தி ரெண்டு, நாற்பது என்பது நூத்தி நாலு. நாற்பதை தாண்டவில்லை இன்னும் நூத்தி நாலு டிகிரி. ஆகவே நூத்தி நான்கு, கடந்த ஆண்டு நூத்தி பதினொன்னு, இப்ப நூத்தி நான்கு. வேறுபாடு நிறைய, புழுக்கம் அதிகமாக இருக்கு. அதுவும் இன்றைக்கு டெல்டாவில் பெரிதாக வெயில் இல்லை. வந்த மேகம் மழைப்பொழிவு எல்லாமே வெப்பநிலையை குறைத்திருக்கிறது. அதே போல அக்னி நட்சத்திர காலத்துல நல்ல மழை காத்திருக்கு. இதனால பெரிதாக வெயில் தெரியாது. தெரிந்தாலும் நூத்தி ரெண்டு நூத்தி நாலுக்கு மேல போகாது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அக்னியில் மழை இருக்கு, வெயிலும் இருக்கு. வெயில் நூத்தி ரெண்டு நூத்தி நாலுக்குள் இருக்கும். நூத்தி எட்டு ஓரிரு நாள் இருக்கலாம். அது அதுக்கு இப்ப பெரும்பாலான நாள் மாத கணக்கிலேயோ வாரக்கணக்கிலேயோ இருக்க வாய்ப்பில்லை. நூத்தி நாலுங்கிறது தான் பெரும்பாலும் நாள் இருக்கும். இனிமேல் அது கூட குறைந்து நூத்தி ரெண்டு நூறுக்குள் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் இன்னும் நூறை தாண்டல. ஆகவே பெரிய வெயில் இல்லை, மழைப்பொழிவு வரப்போகிறது. ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். நீங்கள் நினைத்த உடனே உங்களுக்கு பெய்யாது. கண்டிப்பா நாளை பெய்யும் என்கின்ற முழு நம்பிக்கையுடன் இருந்தீங்களா ஏமாற்றம் கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் கிடைக்கும். இன்றைக்கு காலை திருத்துறைப்பூண்டிலிருந்து காரைக்குடி வரை பொழிந்திருக்கிறது. இன்னும் அதற்கு மதியத்துல இப்ப என்ன செய்யுதுன்னா நீடாமங்கலம் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியிலிருந்து திருச்சி மாவட்ட எல்லை வரைக்கும் இருக்கு. இப்படி ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். நாளை உங்களுக்கு பெய்யலாம். ஒருவேளை நாளை ஒதுக்கினால் நாளை மறுநாள் பெய்யும். ஆனால் டெல்டாவில் நாளையும் பெய்யும். தினசரி ஒதுக்கி ஒதுக்கி எல்லா மாவட்டங்களுக்கும் படிப்படியாக பரவலாக போகிறது. நல்ல மழை காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். ஆனால் மழையே வந்தாலும் அது அதிகாலையில டெல்டாவில் இருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மதியம்தான். மதியத்துக்கு அப்புறம் அதிகாலை தான். உள்ம தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தான் மதிய மாலை இரவு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு, மதிய மாலை இரவுன்னு எடுத்துக்கலாம். மாலை இரவு தான் மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். கர்நாடக எல்லை வரைக்கும் பெய்ய போகுதுன்னா அது மாலை இரவு தான். ஆகவே மாலை இரவு மழைப்பொழிவு தான். அதனால காலையில நீங்கள் பணியை முடிக்கலாம். மழைப்பொழிவு இருக்கிறது. அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.